மீண்டும் மீண்டும் உங்களுக்கு பிசாசினால் உபத்திரவம், சஞ்சலம், தவிப்பு, இந்த மாதிரி அநேக காரியத்தினால் நீங்க பிசாசினால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கீங்களா? என்னுடைய வாழ்க்கை எப்படி போகும், என்ன ஆகும்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்கு அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்ய போறாருங்க. யாத்திராகமம் பதினாலு பதிமூணுல சொல்லியிருக்கிறாங்க, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர், நீங்க நில்லுங்க, ஏசப்பா கிட்ட நின்னு ஏசப்பா என்னுடைய தேவையெல்லாம் சரி பண்ணுங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நின்று கொண்டு ஏசப்பா கிட்ட கேட்டாவே நம்ம அப்பா இல்லையா, நமக்கு அவர் செய்வார் தானே. அவர் சொல்றாரு, பயப்படாதிருங்கள். யாருங்க சொல்ல முடியும்? இன்னைக்கு மனுஷர் சொல்லலாமா? இல்ல நம்ம தாய் தகப்பன் சொல்ல முடியுமா? யாருமே சொல்ல முடியாதுங்க. பயப்படாதிருங்க, நான் இருக்கேன்னு யாராச்சும் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஆனா ஏசப்பா சொல்றாருங்க, அவர் தாங்க உங்களை படைச்சாரு. அவர் சொல்றாரு, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். அப்படிதாங்க அவரு, நீங்க எந்த ஒரு காரியத்தை குறிச்சு பயந்த நிலையில இருந்தாலும் இன்றைக்கு அவர் உங்களுக்கு ரட்சிப்பான பாதையை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க போறாருங்க. அது எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருக்கட்டுங்க, நம்ம அப்பா கிட்ட சொல்லிட்டோம்ல, அவர் கண்டிப்பா இன்றைக்கு சரி பண்ணுவாரு. என்னோட கூட சேர்ந்து ப்ரேயர் பண்ணலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, இவர்களுக்கு எந்த காரியமாக இருந்தாலும் ஏசப்பா நீங்க அவங்க உங்களுடைய கரத்துல கொடுத்துருக்காங்க ஏசப்பா. நீங்க அவர்களுக்கு மத்தியில நின்று கொண்டு அவர்களுக்கு அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்து அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.